Hi friends, Pandian Stores serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து திட்டிட்டு இருக்காங்க பாண்டியன். என்ன தைரியம் இருந்தால் நீ பணத்தை சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு உடனே மீனா, மாமா உங்களுக்கு பணம் தான் இப்போ பிரச்சனைனா இந்த பணத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எல்லாரும் முன்னாடியும் தயவு செஞ்சு நீங்கள் அவரை திட்டாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அவனை திட்டுறது மட்டும்தான் உனக்கு தெரியுதா, அவன் செஞ்ச வேலை வந்து உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் எனக்கு புரியுது மாமா, ஏதோ எனக்காக வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அவர் எடுத்துட்டாரு, அதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்களா, எல்லாரும் முன்னாடியும் அவர் அசிங்கப்படுத்தி பேசுறீங்களே, அது எந்த அளவுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமான்றாங்க. இங்க பாருமா, இங்க எதுவும் ஒரு ரூபா கூட நம்ம உழைச்சாதான் வருது, அது உனக்கே கிடையாது, எல்லாருக்குமே தான், அதை வீணா செலவு பண்ணணுமானதான் நினைச்சுங்கன்னு சொல்றாங்க. எனக்கு ஏதோ அவன் வாங்கணும்னு நினைச்சான், ஆசைப்பட்டான், வாங்கிட்டான், அத்தோட விடுங்களேங்க, அதுக்கு எதுக்காக மறுபடியும் மறுபடியும் பேசி அதை பெரிய இஷ்யூ ஆக்கணுன்றாங்க. என்ன கோமதி, நான் வந்து தான் பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்கேன்னா வேற எதுவும் பெரிய இஷ்யூ இல்லையா, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, தயவு செஞ்சு தயவு யாருமே இப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கோபமா பேசுறாங்க. மீனா வந்து செந்தில் கிட்ட இனி எதுக்காகவும் நீங்க பணம் எடுக்காதீங்க, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செந்தில கூட்டிட்டு போறாங்க. செந்தில் மீனா கிட்ட என்னை மன்னிச்சுட்டு, உனக்காக சின்னதா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண முடியாத கையால் ஆகாதவனா இருக்கிறத நினைச்சு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன்னு சொல்லி செந்தில் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.